அதிருப்தி என்பதை விட மக்களுக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிருப்தி இருந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலே ஒரு பொய்யான பிம்பம் ஒன்று கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது காலத்திற்கு காலம் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த விரும்புகின்ற தரப்புகள் தங்களுடைய ஆதிக்கம் செலுத்துவதற்கு, தாங்கள் மக்கள் மத்தியிலே ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு தடையாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடைய செயற்பாடுகளும் அதன் தலைவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய செயற்பாடுகளும் தடையாக இருக்கின்றது. தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு ஆதிக்கம் மிக்கவராக இருக்கும் வகையிலே, ஆதிக்கமிக்க ஒரு செயற்பாட்டாளராக மக்கள் மத்தியிலே இருக்கும் வரையில் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை முன்கொண்டு செல்ல முடியாது என்ற அடிப்படையிலே தான் அவருக்கு எதிராக, கட்சிக்கு எதிரான திட்டமிட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்களும் சீரடிப்புகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அவற்றில் பெரும்பாலானவை உண்மைக்கு புறம்பானவையாக, தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவை உண்மைக்கு புறம்பானவையாக, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்களாகவே இருந்திருக்கின்றன என்பதை கடந்த இந்த வரலாறு நிரூபித்து வருகின்றது. எந்த ஒரு குற்றச்சாட்டும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை.